இன்னொரு பகுதி இருக்குது என்னண்டா, மையத்து வீட்டுல அடுப்பு பத்த வைக்க ஏழுமா ஏலாதா? இப்ப ஏண்ட உம்மா மௌத்து, ஏண்ட வாப்பா மௌத்து, ஏண்ட குடும்பத்துல யாரோ ஒருத்தர் மௌத்து. இப்ப நான் டீ ஊத்தி குடிக்கணும், நான் சாப்பாடாக்கி தின்னணும், ஏழுமா ஏழாதான்னு கேட்டா தாராளமா ஆக்கி தின்னலாம். பக்கத்தூடு தரலையா, அக்கம் பக்கத்துல உள்ள குடும்பத்தவர்கள் கொண்டு வந்து சாப்பாடு தரலையா, ஊர்ல உள்ள மக்கள் உங்களுக்கு சாப்பாடு தரலையா, டைமுக்கு டீ கொண்டு வந்து தரலையா, நீங்க ஊத்தி தின்றதோ, நீங்க சாப்பாடாக்கி தின்றதோ, நீங்க அடுப்பு பத்த வச்சு டீ பிளான்டி ஊத்தி குடிக்கிறதோ மார்க் அடிப்படையில குற்றம் கிடையாது. நல்லா விளங்கிக்கங்க. ஆனா பக்கத்தில் உள்ளவங்க என்ன விளங்கணும், அவங்க கவலையில இருக்கிறாங்க, நாங்க கொடுக்கணும்ன்றதை விளங்கணும். ஒருத்தருமே தராட்டி நான் என் வீட்டுல சமைச்சு தின்னலாம், இல்லாட்டி மௌத்தா போறா எல்லாரும், எல்லாருக்கும் கேஸ்ட்ரிக் வந்துடும் மூணு நாள் போக போல. விளங்கிச்சா உங்களுக்கு? அது வரைக்கும் நீக்க தேவையில்ல. அழகா ஒருத்தருமே கவனிக்கலையா, நல்லா டீயை ஊத்தி குடிங்க, நல்லா சாப்பாடாக்கி தின்னுங்க. கவலையா இருந்தா தின்ன குடிக்காட்டியும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க போறல்ல, கவலையை அடக்கி கொண்டு நான் ஆக்கி தின்ன போறேன்னு திண்டாலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க போறல. இதை நல்லா விளங்கிக்கோங்க. இது ஆதாரம் இல்லாம சொல்றேன் நான் கேட்டா அப்படி சொல்லவும் இல்லை. என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த அபூ தல்ஹான்னு சொன்னேனே, அவங்களுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறக்குது. அந்த ஆம்பளை புள்ள நோய்வாய்ப்பட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு இல்லாத நேரம் மௌத்தா போயிடுது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு மனைவி வந்து சொன்னாங்க குடும்பத்தவர்கள்ட்ட, புள்ள மௌத்து, அபூ தல்ஹாட்ட புள்ள மௌத்தாவின செய்தியை நீங்க யாரும் சொல்ல வேணாம், நான் சொல்லிக் கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் வீட்டுக்கு வார நேரம் நல்லா தன்னை அலங்கரிச்சு கொள்றாங்க, நல்லா உடுத்தி கணவனை நல்லா வரவேற்கிறாங்க. எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருதுன்னு சொன்னா, ஃபகர்ரபத் இலைஹி அஷாஅன், அன்றைய இரவு இரவு சாப்பாட்டையும் கொடுக்குறாங்க. புள்ள மௌத்தாவி அடுத்த ரூம்ல இவ அழகா உடுத்துக்கொண்டு ஏனைய நாட்களை விட தன்னை கணவனை வெல்ற அளவுக்கு வச்சுக்கொண்டு இரவு சாப்பாட்டையும் கொடுக்குறாங்க. ஃபஅகல வ ஷரீப, நல்லா திண்டு குடிச்சு சந்தோஷமா இருந்து ஃபவகஅ பிஹா, புள்ள மௌத்தாவி அடுத்த ரூம்லைக்கு இல்லற வாழ்க்கையிலையும் ஈடுபட்டாங்க. அல்லாஹு அக்பர். ஒரு ஈமானிய தாயால கலாக்கதிர சரியா புரிஞ்சு கொண்ட ஒரு பெண்ணால தான் இந்த வேலையை செய்யலாம். காலையில சுபகு கிளம்பின பிறகுதான் தன்னை கணவரை பார்த்து கேட்டாங்க, உங்களுக்கு யாராவது ஒரு அமானிதமா ஒரு பொருளை தந்தா திருப்பி கேட்டா என்ன செய்வீங்க? கேட்டா கொடுக்கத்தானே வேணும் அப்படின்றார். அப்பதான் அந்த தாய் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஒரு குழந்தையை தந்தான், அந்த குழந்தையை அல்லாஹ் கைப்பற்றி கொண்டான். கவலை வந்துச்சு, அட புள்ள மூத்தாவிக்குது, ராவு சந்தோஷமா வேற இருந்துட்டோமே. ஓடோடி போனாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட, அல்லாஹ்வின் தூதர் என்ற மனைவி செஞ்சதை பாருங்க. பாரக்கல்லாஹு ஃபீ காபிரி லைலத்திகுமா, நீங்கள் இருவரும் நேற்றிரவு சேர்ந்த இல்லற வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும் ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க.
அந்த ரெண்டு பேருக்கும் ஏழு அல்லது ஒன்பது ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். அத்தனை பேரும் குர்ஆனை சுமந்த காரிகளாக மதீனால இருந்தாங்கன்ற செய்தியை என்ன செய்யறோம், முஸ்லிம்ல நாங்க பார்க்கிறோம். எனவே ஆக்கி சாப்பிட்டாங்களா இல்லையா? நல்லா திண்டு குடிச்சு சந்தோஷமா இருந்தாங்களா இல்லையா? இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டாங்களா இல்லையா? மார்க் அடிப்படையில் அது தவறு கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன? கவலையோட இருக்கிற சமூகத்தை நீங்க கணக்கெடுக்காம இருந்துராம நேரத்துக்கு சாப்பாடாக்கி கொடுத்து ஒரு மூணு நாளைக்கு கவனிச்சிக்கங்கன்னு இஸ்லாம் சொல்லியிருக்குது. எனவே இப்படி சொல்லப்பட்ட விடயத்தை அடுப்பு பத்த வச்சிடப்படா, சோறாக்கிடப்படாண்டு அவங்கள தின்ன குடிக்காம மௌத்தாக்கிடவும் படாது. தின்ன குடிக்க கொடுக்கிறோம்னு சொல்லிக்கொண்டு கல்யாண வீடு மாதிரி ஆக்கி கொண்டு எல்லாரும் போய் தின்ன ரெடியாகவும் படாது. இந்த அடிப்படையை விளங்கி கொண்டா இது எப்படி முறையா செஞ்சு கொள்ளலாம்ன்ற பகுதியை நாங்க விளங்கி கொள்ளலாம்.